இப்போது நைட்டி cutting எப்படி போடுறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். நைட்டிக்கு தேவையான அளவு துணி எடுத்துக்கணும். பொதுவாக 2.5 மீட்டர் துணி எடுத்துக்கலாம். எடுத்து நாலாக நீல வாக்கில் நாலாக மடித்து போட்டுக்கணும். இப்படி மடித்து போட்டுக்கிறேன் பாருங்கள். இந்த பார்டரு கரைப்பக்கம் நாலும் ஒரே சைடில் வரணும். அதே போல் இங்கே மேலே இந்த ஃபோல்டிங் ரெண்டு ஃபோல்டிங் வரும். ரெண்டாக நான் மடித்து போட்டிருக்கிறதுல இது எப்படி மடித்து போட்டிருக்கேன்னு பார்த்துக்குங்க. இது போல் மடித்து போட்டுக்குங்க. இது மேலே உங்களோட அளவு நைட்டி வச்சு கட் பண்ணுறோம். இது அளவு நைட்டி. அளவு நைட்டியை நாலாக மடித்து போட்டுக்குங்க. நாலாக மடிச்சுட்டு இந்த கழுத்து இந்த ஷோல்டர் ரெண்டும் ஒரே இடத்துல வரணும். இது முன் கழுத்து பின் கழுத்து ரெண்டும் வருது. இதை நம்ம மடித்து போட்டுக்கணும். இப்போது எப்படி மடித்து போட்டிருக்கேன்னு பாருங்கள். இதே போல் நைட்டி சுருக்கு இல்லாமல் நல்லா ஃபுல்லாக மடித்து போட்டுட்டு மார்க் பண்ணிக்கணும். இப்போது இது பின் கழுத்து, பின் கழுத்துட்டு ஒரு மார்க்கு, அதே போல் முன் கழுத்துட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் ஷோல்டர்கிட்ட ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். இது கழுத்து அகலம். அதுக்கப்புறம் இது ஷோல்டர் அகலம், ஷோல்டர்கிட்ட ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். அடுத்து இங்கே ஆம் வருது. இந்த ஆம் எண்டில் முடிகிற இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிட்டு இதிலிருந்து ஒரு இன்ச் எக்ஸ்ட்ராவாக வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். பண்ணி நெட்டாக இந்த நைட்டி பக்கத்துலேயே நெட்டாக ஒரு கோடு போட்டுருணும். இந்த ஒரு இன்ச் எக்ஸ்ட்ராவாக விடுறது தையலுக்காக விடுறது. இப்போது இதை ஃபுல்லாக நம்ம வரைஞ்சிக்கணும். இப்போது நெக்கு நம்ம மார்க் பண்ண இடத்துல டானா ஷேப் வரைஞ்சி ரவுண்ட் வரைஞ்சிருக்கோம். அதே போல் ஆமும் டானா ஷேப் வரைஞ்சி ரவுண்ட் வரைஞ்சிருக்கோம். ப்ளவுஸ்லேருந்து எல்லாத்துக்குமே நம்ம இப்படி தான் வரைவோம். இப்போது இதை நம்ம கட் பண்ணணும். ஃபஸ்ட்டு பேக் நெக்கு கட் பண்ணிக்கலாம். அது நாலு ஒட்டுக்கா சேர்த்து கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் நெக்கு தனியாக எடுத்து கட் பண்ணிக்கலாம். அடுத்து ஆம் கட் பண்ணுறோம். இந்த இடத்துல இந்த வளைவை நம்ம அப்படியே கட் பண்ணணும். இப்போது நைட்டி நம்ம கட் பண்ணிட்டோம். அடுத்து கை தனியாக எப்படி கட் பண்ணுறதுங்கிறத பார்ப்போம்.